Hi குட்டீஸ், welcome to our channel. இன்னைக்கு நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் ஆவரிசை பார்ப்போமா? க கண். சொல்லுங்க, க கண். க எங்கனம். க எங்கனம். ச சக்கரம். ச சக்கரம். ஞ ஞமலி. ஞ ஞமலி. ட பட்டம். சொல்லுங்க, ட பட்டம். ந உணவு. ந உணவு. த தவளை. த தவளை. ந நண்டு. ந நண்டு. ப பம்பரம். ப பம்பரம். ம மயில். ம மயில். ய யமுனை. ய யமுனை. ர ரயில். ர ரயில். ல லட்டு. ல லட்டு. வ வட்டம். வ வட்டம். ழ பழங்கள். ழ பழங்கள். ல சோளம். ல சோளம். ர பறவை. சொல்லுங்க, ர பறவை. ந ஜன்னல். ந ஜன்னல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் குட்டீஸ்.